வணக்கம் மக்களை, மதுரம் டிவி வழங்கும் இது நம்ம வீட்டு சமையல், co presented by Madhuram media private limited. நம்ம பாரம்பரிய முறைப்படி விறகு அடுப்பில் மண்பானை வச்சு சமைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா காரசாரமான கடாய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், இந்துப்பு கால் டீஸ்பூன், மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் பாதி சேர்த்துக்கலாம். தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து கழுவி வச்ச சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போது அடுப்பில் மண் கடாயை எடுத்து வச்சு அதில் கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு ஊற வச்ச சிக்கன் துண்டுகளை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் துண்டுகளை போட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சிக்கன் உள்ளே நல்லா வெந்து கிறிஸ்பியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு கிடைக்கும். சிக்கன் துண்டுகள் எல்லாமே போட்டு பொரித்து எடுத்தாச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ கிறிஸ்பியாக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். காரசாரமான கடாய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்லாம் வாங்க.